வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். இங்கிலாந்தில் இன்னும் புலிகளின் தேசிய கொடி பறப்பதாகவும் அதை நிறுத்துவதற்கு இங்கிலாந்து அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர சொல்லியிருக்கிறார். நேற்றைய தினம் செய்தியாளர் மாநாட்டில் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். இங்கிலாந்து தான் புலிகளின் வளர்ச்சிக்கு உதவி செய்தது. புலிகள் சர்வதேச தலைமையகம் இங்கிலாந்திலேயே இருக்க அவர்களுடையது. புலிகளின் தத்துவாசிரியரான அண்டன் பாலசிங்கம் இங்கிலாந்து குடியுரிமையை பெற்றிருந்தவர். கரன்னகொட சவேந்திர சில்வா, ஜெக ஜெயசூரிய ஆகியோருக்கு விசா வழங்கவும் இங்கிலாந்து மறுத்தது. பிரிவினைவாத புலம்பெயர் தமிழர்களை இங்கிலாந்து தான் போஷிக்கின்றது. அவர்களின் வாக்கு வங்கியில் பலத்தால் இவ்வாறு செய்கிறது. அண்டன் பாலசிங்கத்தின் மனைவியான அடல் பாலசிங்கமே புலிகளின் பெண் உறுப்பினர்களுக்கு பயிற்சி வழங்கி சைனட் குப்பைகளை களத்தில் மாட்டிக்கொள்ள உதவி செய்தவர் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தை சரத் வீரசேகர சொல்லி இருக்கிறார். உண்மையில் சரத் வீரசேகர ஒரு இனவாதியாக பார்க்கப்படுகின்ற ஒரு நபர். காரணம், அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் இருக்கின்ற பொழுதும் சரி, அவர் அதிகாரியாக அந்த அமைச்சு சார்ந்த பதவிகளை ஏற்கின்ற பொழுதுகளும் சரி, அவர் ஒவ்வொரு இனவாதித்தனமாக பேசுகின்ற சந்தர்ப்பத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக தமிழர்கள், புலிகள் இயக்கங்களோடு சம்பந்தப்பட்டவர்கள், இவர்கள் ஆயுதமேந்திகள், இவர்களை ஒதுக்க வேண்டும், இவர்கள் பயங்கரவாத அமைப்பினரை சேர்ந்தவர்கள் என்கின்ற வகையிலான அதிகளவிலான வார்த்தை பிரயோகங்களை செய்கின்றதும், அதே போன்ற ஒரு இன ரீதியான கருத்தாடல்களை உண்டு பண்ணுகின்ற நிலையிலையும் வந்து இங்கு சரத் வீரசேகர காணப்படுகின்றார். சரத் வீரசேகர என்று சொன்னால் ஒரு இனவாதத்தை தூண்டுகின்ற ஒரு முன்னாள் எம்பியாக பார்க்கப்படுகின்ற சரத் வீரசேகர என்று சொல்லக்கூடியதாக இருக்கும். ஆகவே இவருடைய இந்த கருத்தும் கூட இங்கிலாந்து வந்து அதிக அளவில் புலிகளுக்கு ஆதரவை வழங்குது. ஏனென்றால் இங்கிலாந்து அங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய வாக்குகளுக்காக வேண்டி என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். உண்மையில் இங்கிலாந்தினால பயணத்தடை விதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தமிழ் மக்களுக்கு சற்று ஆறுதல் அளித்த ஒரு விடயம், இனப்படுகொலையோடு சம்பந்தப்பட்ட இறுதி யுத்தத்துல தங்களுடைய உறவுகள் எங்கேன்னு சொல்லி தாங்கள் கேட்கின்ற நேரங்கள்ல ஒரு தீர்வுமே கொடுக்காம இருந்தவர்கள் அந்த இனப்படுகொலையோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லி இவர்களால் பெயர்கள் அனுப்பப்பட்டோ இல்லாட்டி ஏதோ ஒரு விடையில் விசாரணைகள் ஊடாக இவர்கள் ஒரு சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு நகர்வு வந்ததன் பிற்பாடு இங்கிலாந்து போன்ற நாடுகள் இந்த இவர்களுக்கான தடையை விதித்திருந்தது. தாயக பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சற்று ஆறுதலை அளித்திருந்தது, உண்டு பண்ணியிருந்தது என்பதைத்தான் நாங்கள் இங்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. சரி, இது இவ்வாறு இருக்கின்ற பொழுது இன்னொரு பக்கம் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் ஆதரவாளர் ஒருவரே வடக்குக்கு பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வருவதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இப்பொழுது சமூக வலைதளத்திலையும் சரி ஸ்ரீலங்காவிலும் அதிகளவில் பேசப்படுகின்ற ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், வடக்குக்கு போதைப் பொருளை வழங்குகின்ற இல்லாட்டி அந்த பாவனைக்கு அதிகளவிலான உடந்தையாக இருக்கின்றவர்கள் இராணுவத்தினர், காவல்துறையினர் என்கின்ற வகையில் தற்பொழுது தேசிய மக்கள் சக்தியில் இருக்கக்கூடியவர்களே வடக்கிற்கு போதைப் பொருளை கொண்டு வருவதற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள் அல்லது ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்கின்ற அந்த விடயம் சற்று மனவேதனையை தருகின்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சிரேஷ்ட ஊடகவியலாளர் கீர்த்தி ரத்நாயக்க இந்த விடயத்தை வெளிப்படுத்தியிருந்தார். உத்தியோகபூர்வ தன்னுடைய முகநூல் பக்கத்தின் போது அவர் அந்த பதிவினை இட்டு இதை சொல்லியிருந்தார். மன்னார் மேஜர் பதவிக்கு கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் அவர் போட்டியிட்டவர். அரசாங்க அதிகாரிகளுக்கு லஞ்சம் வழங்கி சட்டவிரோதமாக தனது மோசடிகளுக்கு அவர்களை பயன்படுத்தி வருகின்றார். காவல்துறை அதிகாரிகள், சமுர்த்தி அதிகாரிகள், நிர்வாக அதிகாரிகளால் முக்கியமானவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே வடக்கு மாகாணத்துக்கு மிகப்பெரிய கிரோயின் மற்றும் கஞ்சா கடத்தல்காரர் தனுஷ்கோடி மற்றும் மன்னாரில் கடல் வழியாக பாகிமிடமிருந்து போதைப் பொருள் இறக்கி இறக்குமதி செய்யப்படுகிறது என்ற ஒரு விடயம் அங்கு சொல்லப்பட்டிருந்தது. மன்னார் தீவில் இயங்கும் காற்றாலை மின் நிலையங்கள் மற்றும் இல்மனை திட்டங்களுக்கு எதிராக முக்கிய நபராக இவர் காணப்பட்டவர் என்று சொல்லியும், காற்றாலை மின் நிலையங்கள் மற்றும் இல்மனை திட்டங்களை கடற்கரையில் இரவும் பகலும் செயல்படுத்தாவிட்டால் பாகி போதைப்பொருள் கடத்தல்காரர்களின் சுதந்திரமாக ஈடுபட முடியாது. சமீபத்தில் மன்னாரில் காற்றாலை மின் நிலையங்களுக்கு எதிரான போராட்டத்துக்கு நிதியுதவி வழங்கிய முக்கிய நபர் பாஹிம் என்ற விடயம் வெளிவந்திருந்தது. பள்ளிவாசலின் பணிகளுக்கும் பாஹிம் அதிக செலவு செய்திருந்தார். ஏற்கனவே பள்ளிவாசல் பாஹிமின் கைப்பாவையாக மாறியுள்ளது என சுட்டிக்காட்டப்பட்டிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இதனுடைய நகர்வுகள் இங்கே இருக்கு. இன்னொரு பக்கம் வடக்கு மாநிலத்தில் மட்டும் சுகாதாரத்துறையில சில விடயங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா வந்து நாடாளுமன்ற அமர்வில் சுட்டிக்காட்டியிருந்தார். ஐந்தாம் நாள் வாத பிரதிவாதத்தின் போது அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. வடக்கு மாகாண தாதிய உத்தியோகத்தர்கள் முன்னெடுத்திருக்கின்ற அந்த அடையாள பணி பகிஷ்கரிப்பு பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற விடயமும் நாடாளுமன்ற அமர்வில் அவர் இன்றைக்கு சுட்டிக்காட்டியிருந்தார். இங்கு பல விடயத்தை சொல்லியிருந்தால் மன்னார் உட்பட வடக்கு மாகாணம் முழுவதும் தாதி உத்தியோகர்களால் நேற்று தினம் அடையாள பணி பகிஷ்கரிப்பு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. இந்த போராட்டம் தொடர்ந்து நடக்குமாக இருந்தால் வடக்கு மாகாணத்தில் பொதுமக்கள் பெரிய சில பிரச்சனைகளை எதிர்நோக்குவார்கள். அது தவிர வடக்கு மாகாணத்தில் மட்டுமே சுகாதாரத்துறையில் சில விடயங்கள் செய்திருக்கின்றார்கள். முக்கியமாக சகல உத்தியோகத்தர்களையும் ஒரு புத்தகத்தில் கையொப்பமிடும் என்று ஒரு முடிவெடுத்திருக்கிறார்கள். தயவு செய்து வடக்கு மாகாணத்தில் இருக்கிற அந்த உத்தியோகத்தர்களின் பிரதிநிதிகளை அழைத்து வந்து சுகாதார அமைச்சரில் கலந்துரையாடி இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை வழங்குங்கள் என்கின்ற விடயத்தை அவர் தின நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறார். ஆகவே இவருடைய நகர்வுகள் இப்படி இருக்கின்ற பொழுது இதையும் தாண்டி தமிழ் தேசிய கட்சிகளின் இணைந்த செயற்பாட்டை கருத்தில் கொண்டு இலங்கை தமிழரசு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் கலந்துரையாடல் நடத்த அழைப்பு விடுத்திருக்கின்றது என்ற செய்தி வந்திருக்குது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவின் தீர்மானத்துக்கு அமைய அந்த கட்சியினுடைய தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் ரத்னலிங்கத்துக்கு கடிதம் மூலம் கலந்துரையாடலுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். தமிழ் இனம் சார்ந்த பொது விடயங்களில் தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமையின்மை தொடர்பாக முன்வைக்கப்படுகின்ற பெரிய விமர்சனங்கள் தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சி மத்திய செயற்குழு கடந்த வாரம் இதில் ஆராய்ந்திருந்தது. தமிழ் தேசிய கட்சிகளின் முக்கியமான சகல பொது விடயங்கள் இணக்கப்பாட்டுடன் இணைந்து செயற்படுவது காலத்தின் தேவை என கருதி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட ஒரு பூர்வாங்க கலந்துரையாடலை நடத்துவது உத்தேசித்திருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி கடிதம் மூலம் அழைப்பு விடுத்திருந்தது. இந்த நிலையில தான் அந்த கடிதத்துக்கு பதிலளித்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் உங்கள் கடிதம் குறித்து கூட்டணிக்குள் ஆராய்ந்து இயன்ற அளவு விரைவாக பதிலளிக்க நடவடிக்கை எடுப்போம் என்கிற விடயத்தை அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆகவே அது இப்படி இருக்கின்ற பொழுது இன்னொரு பக்கம் இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழுவும் நாடாளுமன்ற குழுவும் இணைய வழியூடாக கூடும் என்ற அறிவிப்பு வெளியாகியிருந்தது. நாடாளுமன்றத்தில் அனுர அரசு சமர்ப்பித்திருக்கக்கூடிய வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நாளைய தினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற இருக்குது. ஆகவே இன்றைய தினம் இணைய வழி ஊடாக இன்று பிற்பகல் மாலை வேளையில கூடும் என்று சொல்லியிருந்தார்கள். இந்த பதிவினை நாங்கள் மேற்கொள்ளும் வரை அவர்களுடைய இந்த இணைய வழி தொடர்பிலான கலந்துரையாடல் சார்ந்தான எந்த பதிவும் வரவில்லை என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்யக்கூடியதாக இருக்குது. வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வாக்களிப்பதா அல்லது நடுநிலை வகிப்பதா என்பது குறித்து கலந்துரையாடப்படும், தீர்மானம் எடுக்கப்படும் என்று சொல்லியிருந்தார்கள். கட்சி இந்த முடிவை எடுத்திருக்கும். ஆகவே நாடாளுமன்றத்தில் தமிழரசு கட்சியினுடைய முடிவாக இன்றைய தினம் அவர்கள் வெளியிடுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அங் அரசு சமர்ப்பிக்கிற அந்த வரவு செலவு திட்டத்தை ஆராய்ந்து அது தொடர்பில் முடிவெடுக்கும் தீர்மானத்தை கட்சியின் அரசியல் குழுவும் நாடாளுமன்ற குழுவும் இணைய வழியில கூடி இறுதி செய்ய வேண்டும் என்ற விடயத்தையும் அண்மையில வவுனியால் கூடிய கட்சியின் மத்திய குழு தீர்மானித்திருந்தமை இங்கு நாம் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. அதன் நகர்வாகத்தான் இந்த நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே உண்மையில் பாதடி சார்ந்து எடுக்கப்படக்கூடிய முடிவுகள் இன்றைய நாளில் எப்படி இருக்க போகின்றது என்பது பற்றி நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எப்படி நகரப் போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.